சூப்பரான கும்மாயம் ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆடி மாதம் நீங்கள் அம்மனுக்கு பிரசாதமாக செஞ்சு வீட்டில் வழிபடுங்க. Welcome to பிரியாவின் Manathai Thotta Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு அட்டகாசமான சூப்பரான செட்டிநாடு ஸ்பெஷலான கும்மாயம் தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட்டு. இது உளுந்தங்களி பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான், சேம் மெத்தடு தான். அதில் எண்ணெயை வச்சு பண்ணுவோம், இதில் நெய் சேர்த்து பண்ணுவோம், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. இது ஆடி மாதம் வேறு பிறந்துருச்சு. அம்மனுக்கு நம்ம செவ்வாய் வெள்ளி வந்து பிரசாதமாக கூட நம்ம செஞ்சு இதை வழிபடலாம். இப்போ சூப்பரான சுவையான கும்மாயம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இது நம்ம வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடணும். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட. கிட்ஸில் இருந்து நம்ம பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு கப்பு, இந்த கப்புக்கு தான் நான் உளுந்து இப்போ அளந்து எடுத்துருக்கிறேன். இது 200 கிராம் கப்பு. நீ எந்த கப்போ டம்ளரோ எதுக்குனாலும் ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. இதுக்கு இப்போ இதை முதல்ல நல்லா பொன்னிறமாக வர்றது வரைக்கும் வறுத்தெடுத்துடலாம். அதாவது வாசனை வர்றது வரைக்கும் வறுத்தெடுத்துக்கிடணும். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி வறுத்து எடுத்துடலாம். ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே வறுத்து எடுக்கும்போது உங்களுக்கு வாசனை அவ்வளோ சூப்பராக வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வாயில் போட்டு பார்த்தாலும் அது கடிப்படும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கரிஞ்சிட மட்டும் கூடாது. இப்போ இதை நல்லா அழகாக வறுத்தெடுத்துடலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வாசனையும் வந்துருச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம அப்படியே ஆற வச்சுக்கலாம். இப்போ இந்த பிளேட்டில் மாற்றி எடுத்துடலாம். கரிஞ்சிராமல் மட்டும் பார்த்து எடுத்துக்கோங்க. வறுக்கும்போது நல்லா வாசனையும் வரும். எனக்கு இப்போ வறுத்து எடுக்கும்போது ஒரு 8 நிமிஷம் கிட்டத்தில் ஆயிடுச்சு. 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி தான் இதுக்கு நல்லாயிருக்கும். இதையும் நல்லா பொரிஞ்சு வர்ற மாதிரி நம்ம வறுத்து எடுத்துடலாம். இப்போ பச்சரிசியும் வறுபட்டுருச்சு, ஆனால் கரிஞ்சிடக்கூடாது. இதையும் நம்ம மாற்றி பிளேட்டில் மாற்றி எடுத்துடலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம வறுத்து எடுத்துடலாம். கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. நல்லா உங்களுக்கு வறுபட்டால் போதும். கொஞ்சம் ஸ்டவ்வை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. இதையும் நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ பாசிப்பருப்பும் நல்லா வறுத்தெடுத்தாச்சு. கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். அந்த டைமில் கரைஞ்சிடக்கூடாது, நம்ம பார்த்து அப்படியே எடுத்துடலாம். இதையும் நம்ம பிளேட்டில் இப்போ மாற்றி எடுத்துடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நைஸாக நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிடணும். நல்லா 2 தடவை ஜலிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
அப்புறம் 1 கப்பு நான் பாசிப்பருப்பு எடுத்தேன். இப்போ 1 கப்பு வெல்லம் சேர்த்துருக்கிறேன் நான். அந்த 1 கப்பு வெல்லம் சரியாக இருக்கும். 3 கப்பு தண்ணி நான் அளந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதை அப்படியே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து இது நல்லா கரைஞ்சி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம கரைஞ்சி வந்தால் போதும், பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை. அதுக்கப்புறமா இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஏன்னா தூசி டஸ்ட் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். அதனால் கரைஞ்ச பிறகு நம்ம ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் வெது வெதுன்னு சூடு இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் மிக்சியில் பவுட்ரு பண்ண போகிறேன். இப்போ நான் நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எவ்வளோ தூரம் நைஸாக பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. இதை நான் ஒரு தடவை ஜலிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு தடவையும் ஜலிச்சு எடுத்துக்கிடணும். ஏன்னா உங்களுக்கு அந்த கப்பி அந்த மாதிரிலாம் வரும். அதையும் போட்டே நம்ம அரைச்சி பவுட்ரு பண்ணி இன்னொரு தடவை பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போது மாவை இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி சலிச்சு எடுத்தாச்சு. 2 தடவை சலிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்து வச்சுக்கலாம். முதல்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு அரை கப்பு நெய் தேவைப்படும். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, வறுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை அப்படியே இதில் கொஞ்சம் வறுத்து எடுத்து பண்ணோம்னா ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இப்போ நெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ நெய் சூடாகிடுச்சு. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை, வறுத்தெடுத்த மாவை அப்படியே இதில் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை நல்லா மிதமான தீயில இல்லாட்டி குறைச்சி வச்சு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த நெய்யில் வறுக்கும் போது வாசனையும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வறுத்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நான் இப்போ ஸ்டவ்வை குறைச்சி தான் வச்சுருக்கிறேன். நல்லா இந்த மாதிரி எல்லாம் ஒன்றா கலந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இந்த டைமில் நெய்யில் வறுக்கும்போது உங்களுக்கு வாசனையும் சூப்பராக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வறுத்து செய்ய ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை அப்படியே இதில் சேர்த்துடலாம். இதில் நீங்கள் வெல்லம் வேணால் வெல்லம் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நாட்டு சக்கரை, கருப்பட்டி, வெல்லம், அச்சு வெல்லம் அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது கொஞ்சம் கட்டிப்படுத்த மாதிரி இருக்கும். அப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே அந்த கட்டிப்பட்டதெல்லாம் உடஞ்சி வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது மீதியையும் சேர்த்துடலாம். நான் கருப்பட்டி சேர்த்துருக்கிறேன். நான் கருப்பட்டியில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு முதல்ல கெட்டிப்படுத்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா எல்லாமே உடஞ்சி வந்துடும். அதை கலந்து விட்டதுக்கப்புறமா மீதி இருக்கிற வெள்ளைப்பாகையும் நம்ம அப்படியே சேர்த்துட வேண்டியதுதான். ஸ்டவ்வை நான் இந்த டைமில் குறைச்சி தான் வச்சுருக்கிறேன். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ மீதி இருக்கிற எல்லாத்தையுமே நான் அப்படியே சேர்த்துருந்தேன். சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம கூட்டி வச்சுட்டு மிதமான தீயில வச்சுட்டு முதல்ல கெட்டிப்பட்டதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கூட்டி வச்சுக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கெட்டியாகி வரணும் உங்களுக்கு இந்த மாவு. அது வரைக்கும் நல்லா உங்களுக்கு மிதமான தீயில வச்சு இல்லை லோ ஃப்ளேமில் கூட வச்சு கூட நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கெட்டியாயிருச்சுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். ஒன்று, நீங்கள் நான் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமா நல்லா கெட்டி இல்லாமல் கரைச்சி விட்டேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் மிக்சியில் கூட பயப்பட வேண்டாம். அப்படியே ஒரு லைட்டாக ஒரு பல்ஸில் விட்டு நீங்கள் அடித்து எடுத்துக்கோங்க. அதாவது ஸ்டவ்வில் வந்து சேர்க்கறதுக்கு முன்னாடி, ஸ்டவ்வை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வெள்ளைப்பாகை சேர்த்து வெள்ளைப்பாகும் லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா இதில் ஊற்றி கெட்டியாக நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கெட்டியாக இருந்துச்சுன்னா மிக்சியில் ஒரு அடி அடித்து சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டிங்கன்னா ஒன்று போல் உங்களுக்கு எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே வரலாம், கெட்டியாகி வரட்டும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், முதல்ல கொஞ்சம் தண்ணியாக இருந்தது, இப்போ நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மாதிரி கெட்டியாக ஆகும்போது நம்ம நெய் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நெய் நம்ம இஷ்டம் தான், கால் கப்பில் இருந்து அரை கப்பு வரைக்கும் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா நம்ம அடுத்த டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது உங்களுக்கு பெண்கள், அதாவது நம்ம குழந்தைங்க பெரிய பொண்ணாக ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதாவது ஏஜ் அட்டன் பண்ணதுக்கப்புறமா செஞ்சு கொடுப்பாங்க. சில பேருக்கு எண்ணெய் பிடிக்காது. எண்ணெய் பிடிக்காமல் இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி நெய்யில் கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. பெண் குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பசங்களுக்கும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இப்போ அடுத்த டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சைடில் உள்ளதெல்லாமே எல்லாமே எடுத்து விட்டுட்டு இது உங்களுக்கு நல்லா அல்வா மாதிரி சுற்றி வரும்.
அந்த அளவுக்கு நம்ம சுற்றி வர்ற அளவுக்கு பார்த்து நம்ம சுற்றி வரும்போது நம்ம எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு இதை விட இல்லாட்டி சில பேருக்கு அந்த மாதிரி சுற்றி வர்றது பிடிக்கும். இல்லை அதுக்கு முன்னக்கூட்டியே நீங்கள் இறக்கணுன்னாலும் இறக்கிக்கலாம், நம்ம விருப்பம் தான் அது. இப்போ மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நான் ஒரு அரை கப்பு நெய் சேர்த்துருக்கிறேன். நான் நெய்யெல்லாம் நம்ம இஷ்டம்தான், நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கிட வேண்டியதுதான். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், டிஃப்ரெண்ட் தெரியும். நல்லா அப்படியே சுற்றிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சூப்பரான ஸ்வீட் கும்மாயம் ரெடி ஆயிடுச்சு. செய்கிறது ரொம்ப ஈஸி. இந்த ஸ்டேஜில் இந்த ஸ்டேஜ் போதும், இந்த மாதிரி வந்தாலே போதும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா அழகாக பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வருது. சைடில் உள்ளதை ஒரு வாட்டி எடுத்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான கும்மாயம் ரெடி. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான kummayam ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆடி மாதம் நீங்கள் அம்மனுக்கு பிரசாதமாக செஞ்சு வீட்டில் வழிபடுங்க. இது அதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருமே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே செஞ்சு சாப்பிட்லாம். வாரத்தில் ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ கூட நம்ம எடுத்து செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மனம் மலரட்டும்.